நியூட்ரினோ திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இரண்டாம் நாள் நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதுகுறித்து அங்குள்ள நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், நியூட்ரினோ திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தொடர்ந்து இரண்டாவது நாளாக நடைப்பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு. கள தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது தேனி மாவட்டம் அம்பரப்பாடி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடியில் அமையவுள்ள நியூட்ரினோ ஆய்வு மையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதிமுக சார்பில் தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களும் பல்வேறு வழக்குகளும் தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகமானது அதற்கு அனுமதி அளித்த நிலையில் மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ பத்து நாட்கள் நடைபயணம் அறிவித்தார். அதாவது மதுரை பழங்கானத்தத்திலிருந்து நேற்று துவங்கிய இந்த நடைபயணமானது வருகின்ற ஒன்பதாம் தேதி கம்பத்தில் வந்து இந்த நடைபயணமானது நிறைவு செய்ய இருக்கிறது. போகும் வழியெல்லாம் பொதுமக்களிடம் இந்த நியூட்ரினோ திட்டத்தினால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த நடைபயணமானது சென்று கொண்டிருக்கிறது. இன்று இரண்டாவது நாள் செக்கனூர் செக்கனூரணியிலிருந்து துவங்கிய இந்த காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கிய இந்த நடைபயணமானது தற்பொழுது தேனி சாலை வழியாக சென்று கொண்டிருக்கிறது. இன்று இரவு உசிலம்பட்டியில் சென்று பொதுக்கூட்டத்துடன் இரண்டாவது நாள் நடைபயணமானது நிறைவு பெற இருக்கிறது. எவ்வாறாக இந்த நடைபயணம் நடைபெற்று வருகிறது, பொதுமக்களிடம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு என்பது குறித்து நம்மோடு பேசுவதற்காக மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த நடைபயணம் வந்து பொதுமக்கள்கிட்ட எந்த அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்கு?
அதாவது இந்த நியூட்ரினோ திட்டம் என்று வரப்போகிறது என்று அறிந்த காலத்திலிருந்து நான் முதல் குரல் கொடுத்தேன், நம்மாழ்வார் அடுத்த குரல் கொடுத்தார். பின்னர் நரேந்திர மோடி அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்த போது நான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நானே வழக்கு தாக்கல் செய்து இரண்டரை மணி நேரம் நீதிபதி தமிழ்வாணன், நீதிபதி ரவி முன்னிலையில் இது வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு, அதில் ஒன்றும் தொடக்கூடாது என்பதோடு பல ஆதாரங்களை உச்சநீதிமன்ற பழைய தீர்ப்புகளை எடுத்து வைத்து நான் வாதாடினேன். பதினோரு லட்சத்தி இருபத்தையாயிரம் டன் பாறைகளை லட்சக்கணக்கான கெலட்டின் வெடிமருந்துகளை வைத்து வெடிக்கப் போகிறார்கள். அப்பொழுது ஏற்கனவே அணைகளால் நீரழுத்தத்தால் நிலநடுக்கம் வருவதற்கு வாய்ப்புள்ள இந்த பகுதியில் முல்லைப்பெரியாறு அணையும் இடுக்கி அணையும் நிச்சயம் உடைந்து போகும். அதுபோக வைகை அணை உள்ளிட்ட முப்பத்தி ரெண்டு தடுப்பணைகள் உடைந்து போகும். இந்த இந்த இதை எடுத்துக்கொண்டு போய் எங்கே போடுவார்கள் இந்த பாறைகளை? அவர்கள் நோக்கம் அணுக்கழிவுகளை இங்கே கொட்டுவது, கோலாறிலே கொட்ட போகிறது. கோலாறு மக்கள் மட்டுமல்ல, கர்நாடக அரசு எதிர்த்து விட்டது. இது அணுக்கழிவுகளை கொட்டுவதற்கு தான் என்று முதல் அவர்களுடைய செயல் அறிக்கையில் இருக்கிறது. நான் இதை பிரச்சனையாக்கின பிறகு அது எழுத்து பிழை என்றார்கள். நீதிபதிகள் ஏற்கவில்லை. இதில் என்ன செய்ய போகிறார்கள் என்றால், ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அணுக்கழிவுகளை கொட்டுவது மட்டுமல்ல, இந்த ஆய்வகத்திலிருந்து உலகத்தில் எந்த பகுதியிலும் உள்ள அணுகுண்டுகளை செயலிழக்க செய்ய முடியும், வெடிக்க செய்ய முடியும். இது அமெரிக்காவின் திட்டம்.
இந்த அளவுக்கு பாதிப்புள்ள இந்த திட்டத்தை எதிர்ப்பு தெரிவித்து இதுக்கோட விழிப்புணர்வு ஏற்படுத்தும் எந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டுட்டு சென்றுட்டு இருக்கீங்க?
முன்பு இந்த நியூட்ரினோவை எதிர்த்து மேதா பட்கர் அம்மையாரை அழைத்து கொண்டு வந்து பிரச்சார பயணம் நானும் நியூட்ரினோ எதிர்ப்பு இயக்கத்தினரும் செய்தோம். அதன் பிறகு நான் நியூட்ரினோ எதிர்ப்பு இயக்கத்தோடு வேன் பிரச்சார பயணம் செய்தேன். அப்பொழுதே நல்ல எழுச்சி ஏற்பட்டது. ஆனால் இப்பொழுது இந்த நடைபயணத்தின் போது, முல்லை பெரியாறு நடைபயணத்தின் போது தொடக்கத்தில் இல்லாத எழுச்சி எல்லா மக்களிடம் இருக்கிறது. திமுக கரைவேட்டி கட்டியவர்கள் மட்டுமல்ல, அண்ணா திமுக கரைவேட்டிய தோழர்களும் வந்து இதை எப்படி தடுக்கணும், ஏன்னா குடிதண்ணியும் கிடைக்காது, விவசாயமும் இருக்காது, அழிஞ்சு போயிடும், சுடுகாடாக போயிடும்னு மக்கள் இவ்வளவு வரவேற்பதை முல்லை பெரியாறு நடைபயணத்தில் இருந்ததை இப்பொழுதும் பார்க்கிறேன். இன்னும் அதைவிட வேகமாக இருக்கிறார்கள். இனி செல்ல செல்ல பொட்டிப்புற வட்டாரத்து கிராமங்கள் கொந்தளித்தெழுந்துவிடும். இது மொத்தத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்த முனைந்தால் உயிர்களை கொடுத்தாவது தடுப்பது என்ற முடிவோடு நான் இருக்கிறேன்.
கண்டிப்பாக மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ சொல்றதை கேட்டிருப்பீங்க. மிகவும் பா பொதுமக்களையும் பல்வேறு அணைகளையும் பாதிக்கக்கூடிய இந்த திட்டம் நிச்சயமாக தமிழகத்திற்கு வரக்கூடாது என்ற நோக்கத்திற்கு தான் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த நடைபயணம் சென்று கொண்டிருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
சுடலைக்குமார், நேற்று நடைபயணம் தொடக்க விழாவில் தீக்குளித்த மதிமுக தொண்டரின் உடல்நிலை தற்போது எவ்வாறு இருக்கிறது?
நிச்சயமாக அதாவது நேற்று காலை வந்து சரியாக பத்து மணிக்கு அந்த நிகழ்ச்சி துவக்கமானது மதுரை பழங்காநத்தம் மைதானத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சி நிறைவின் போது மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ பேசிக் கொண்டிருந்த போது திடீரென்று மதிமுக சிவகாசியைச் சேர்ந்த மதிமுக இளைஞரணி அமைப்பாளர் ரவி என்பவர் தனது உடலில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீ வைத்துக் கொண்டார். உடனடியாக அவர் அங்குள்ள மதுரை அப்பல்லோ மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பொதுச்செயலாளர் வைகோ அவர்களும் நேரில் சென்று அவரை பார்வையிட்டு ஆறுதல் தெரிவித்தார். நேற்று நள்ளிரவை அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுக்கப்பட்டு தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அவர்களுக்கு சிகிச்சையானது தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து மக்களை அச்சுறுத்தக்கூடிய இந்த திட்டத்திற்கு நிச்சயம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இந்த நடைபயணமானது எந்த அளவுக்கும் பாதிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக இன்று இரண்டாவது நாள் கூட இந்த நடைபயணமானது சென்று வருகிறது. செல்லக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் பொதுமக்கள் அவர்களுக்கு மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து உற்சாகமாக அவருக்கு வந்து வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
கள தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.